வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத்தமிழர்களின் அவலங்கள் மற்றும் அவர்கள் மீதான குரூரங்களை மையப்படுத்திய சாட்சியப்படுத்தல்கள் காசாவுக்கும் சரி செம்மணிக்கும் சரி அசைவுகளை ஏற்படுத்துவதில் ஒரு பொதுவான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. அந்த வகையில் பலஸ்தீன மக்களின் காசா அவலத்தை கணக்கெடுக்காமல் இதுவரை இஸ்ரேலுக்கு கடுமையாக ஒத்தூதிய அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் தற்போது உண்மையாகவே பெரும் பட்டினி நிலவரம் இருப்பதை நேற்று வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்டுள்ளார். காசாவின் பட்டினி அவலத்தால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினான்கு பேர் மரணித்ததான செய்திகள் வெளியாகிய பின்னணியில் ட்ரம்பின் இந்த கருத்து வந்தது. காசாவில் பட்டினி நிலவரங்களோ இல்லையென்றால் காசா சிறார்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகளோ இல்லையென இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது நச்சு பரப்புரையை தீவிரமாக அனைத்துலக அரங்கில் முன்வைக்க தலைப்பட்டாலும், இஸ்ரேலிய படைத்துறையின் காசா மீதான குரூரங்களை நியாயப்படுத்த தலைப்பட்டாலும், இப்போது அனைத்துலக ரீதியில் ட்ரம்ப் உட்பட்ட இஸ்ரேலிய பங்காளிகளையும் காசாவின் பட்டினி நிலவரம் அசைக்க தலைப்படுகின்றது. இஸ்ரேலில் இயங்கும் இரண்டு முன்னணி மனித உரிமை குழுக்கள் கூட தமது தேசம் காசாவில் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை செய்வதாக குற்றம் சாட்டியிருப்பது இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு உண்மையிலேயே அதிர்ச்சியை வழங்கும் ஒரு விடயம்தான். காசாவில் உண்மையாகவே பெரும் பட்டினி நிலவரம் இருப்பதாக தற்போது இஸ்ரேலின் பங்காளிகள் ஏற்றுக்கொண்டுள்ள பின்னணியில் சில ரசாயன மாற்றங்கள் வருகின்றன. ட்ரம்பின் இந்த மனமாற்றத்திற்கு காரணம் காசாவிலிருந்து வெளிப்பட்ட உலுக்கம் மிகுந்த நிழல் படங்களாகும். எலும்பும் தோலுமாக உள்ள காசா சிறார்களின் படங்கள் சகித்து கொள்ள முடியாத படங்கள் என நேற்று பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மர் விவரித்த போது ட்ரம்பும் அதனை ஏற்றுக்கொண்டார். காசாவில் பட்டினியால் வாடும் சிறார்களை நிரூபிக்கும் எலும்பும் தோலும் கொண்ட படங்கள் ட்ரம்ப் உட்பட்ட இஸ்ரேலிய பங்காளி முகங்களிடமும் இஸ்ரேலில் இயங்கும் மனித உரிமை குழுக்களிடமும் பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதை சமகாலம் புலப்படுத்திக் கொள்கிறது. இதுதான் இப்போது காசாவில் ஒரு இனப்படுகொலை இடம்பெறுவதான ஒரு சாட்சியப்படுத்தலை அனைத்துலக அரங்குக்கு மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்துகின்றது. ஆக மொத்தம் அனைத்துலக அரங்கில் உணர்வு நிலைகளை விட சாட்சியப்படுத்தல்களுக்குத்தான் கனதியான ஒரு வகிவாகம் உள்ளது என்பது chemmani மனித புதைகுழி விடயத்திலும் சரி காசாவிலும் சரி அனைத்துலக ரீதியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் விடயங்களாகும். இந்த அசைவுகளில் ஒன்றாகத்தான் அனைத்துலக சட்டம் மற்றும் அதன் தரை நிலைகளின்படி செம்மணிக்கு வெளிப்படையான ஒரு விசாரணை தேவை என I C J அல்லது இன்டர்நேஷனல் கமிஷன் ஆஃப் ஜூரிஸ் எனப்படும் சட்ட வல்லுநர்கள் ஆணையம் ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்துள்ளது. செம்மணிக்கு புலனாய்வு மற்றும் தடயவியல் அறிவியலை அடிப்படையாக கொண்டு ஒரு அனைத்துலக தரநிலை விசாரணை தேவை என I C J குறிப்பிடுவது கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் செம்மணியில் நின்று ஐநா மனித உரிமை ஆணையாளர் வால்கர் ட்ரக் விடுத்த அழைப்புக்கு பின்னர் அனைத்துலக ரீதியில் வெளிப்படும் ஒரு முக்கியமான அழைப்பாகும். செம்மணியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வில் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அந்த புதைகுழி நூறு எலும்புக்கூட்டு தொகுதிகளை தாண்டி நூற்றி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகளை அடையாளம் கண்ட ஒரு திகில் நிறைந்த இடமாக மாறுகின்றது. இதுவரை அங்கு தொண்ணூற்றி ஆறு மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னணியில் அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் ஆணையத்தின் இந்த அழைப்பு ஸ்ரீலங்காவுக்கு இடித்துரைப்பு வழங்கும் சில விதிகளுடன் கராராக வெளிப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கைக்கு முக்கியமான ஒரு இழிநிலையான வகிவாகம் இருக்கின்றது. தற்போதைய chemmani அகழ்வுகள் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தலாம் என்பதால் செம்மணிக்கு முழுமையான பாரபட்சமற்ற விசாரணைகள் தேவை என குறிப்பிடும் அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் ஆணையகம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டிய விடயங்கள் என்ற வலியுறுத்துடன் சில விதிகளை வழங்குகின்றது. செம்மணிக்கு சுயாதீனமான மேற்பார்வை மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களின் பிரசன்னம் மற்றும் அவர்களின் சேவை தேவை எனவும், அனைத்துலக ஆதாரங்களை முழுமையாக பாதுகாக்கும் வகையில் செம்மணியில் வெளிப்படும் அனைத்து ஆதாரங்களையும் முறையாக பாதுகாக்க வேண்டும் எனவும், அவ்வாறான ஆதாரங்கள் தொடர்பான ஆவணப்படுத்தல்களையும் முறையாக செய்ய வேண்டும் எனவும், கடுமையான குற்றங்களை விசாரித்து இவ்வாறான புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ளவர்களை பொறுப்பு கூற வைத்து அவர்களுக்கு தண்டனை வழங்கும் வகையில் ஒரு சுயாதீன சிறப்பு பணியகம் நிறுவப்பட வேண்டும் எனவும், மனித புதைகுழியில் வெளிப்படும் தடயங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும் எனவும் சில முக்கியமான விதிகளை உள்ளடக்கி அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் ஆணையகம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு இந்த அழைப்பை விடுத்துள்ளது. இந்த அழைப்புகளின் அடிப்படையில் காசாவில் பலஸ்தீனர்களுக்கும் சரி ஈழத்தமிழர்களுக்கும் சரி அவர்களின் அவலங்கள் மீது உள்ளூர் உணர்வு நிலைகளை விட சாட்சியப்படுத்தல்களுக்கு அனைத்துலக அரங்கில் முக்கியமான தாக்கம் உண்டு என்பது நிரூபிக்கப்படுகின்றது. அந்த வகையில் செம்மணியில் உளவு இயந்திர பெட்டியிலிருந்து தேங்காய்களை கொட்டுவது போல தமிழர்களின் உடல்களை கொட்டி அவற்றை அவசர அவசரமாக புதைத்தோம் என பல வருடங்களுக்கு முன்னரே சாட்சியம் வழங்கிய ஸ்ரீலங்கா படைத்துறை முகங்கள் மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டிய நிலையை தற்போது நூறு எலும்புக்கூட்டு தொகுதிகளை தாண்டி திகில் நிலையை நீட்சிப்படுத்தும் chemmani உருவாக்கிக் கொள்கிறது. உலகளாவிய ரீதியில் ஏற்கனவே கூறியது போல வலிந்து காணாமல் போன சம்பவங்கள் அதிகம் இடம்பெற்ற நாடாக இலங்கையும் இருக்கின்றது. இந்த சம்பவங்களில் ஸ்ரீலங்கா படைத்துறையையும் இலங்கையையும் பிரித்து பார்க்க முடியாது. அதே போல தமிழர் தாயகத்தின் சுமூக நிலைக்கும் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் ஒட்டுறவு இல்லை என்பதும் யதார்த்தமானது. இதனால் தான் ஈழத்தமிழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க நல்லை கந்தன் ஆலய கொடியேற்றம் என்று இடம்பெற்ற போது ஸ்ரீலங்கா படைத்துறை மீண்டும் ஒருமுறை அத்துமீறி அங்கு உள்நுழைந்ததான குற்றச்சாட்டுகள் வருகின்றன. காலை பத்து மணி அளவில் கொடியேற்றம் இடம்பெற்ற வேளை திருவிழா காலத்தில் நல்லூர் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனங்களும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் திடீரென கொடியேற்றம் இடம்பெற்ற போது நல்லூர் ஆலய முன்றலில் ஒரு இராணுவ வாகனம் அனுமதியின்றி உள்நுழைந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த வருடம் திருவிழா இடம்பெற்ற போதும் பௌத்த பிக்கு ஒருவர் தனது வாகனத்தில் இருந்து இறங்க மறுத்து நல்லூர் முன்றலுக்கு சென்றமை சர்ச்சைகளை உருவாக்கிய பின்னணியில் இன்றும் கொடியேற்ற நாளின் போது இராணுவ வாகனம் உள்நுழைந்து புதிய அதிர்வுகளை உருவாக்கியுள்ளது. இவ்வாறான முருகல் நிலைகள் தொடர உலகளாவிய ரீதியில் வலிந்து காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பாக ஸ்ரீலங்கா படைத்துறையையும் பிரித்து பார்க்க முடியாது என்பதும் அவலமான துன்பியலான குரூரமான ஒரு யதார்த்தம். ஏனென்றால் நேற்று கூட ஒருவரை கடத்தி, அதாவது முன்னர் ஒருவரை கடத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக நேற்று ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியான முன்னாள் தளபதியான நிஷாந்த உலுகுதென்னே ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில், அதாவது இந்த காணாமலாக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்ட நிஷாந்த உலுகேதென்ன கடற்படை புலனாய்வு பிரிவின் பிரதானியாக பணியாற்றியதாகவும் கடத்தப்பட்டவர்களை தடுத்து வைக்கும் வகையில் அவரால் ஒரு சட்டவிரோத முகாம் ஒன்று இயக்கப்பட்டதாகவும் தற்போது தெரிய வந்ததை அடுத்து நேற்று இந்த கைது இடம்பெற்றது. கடற்படையின் புலனாய்வு பிரிவின் பிரதானியாக இருந்து இவ்வாறாக குரூரங்களை செய்த இந்த அதிகாரிதான் பின்னர் ஒரு பின்னர் ராஜபக்சேக்களின் அதிகார மையத்தால் ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியாக கொலு இருத்தப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட நபரின் இன அடையாளம் பகிரங்கப்படுத்தப்படாமல் விட்டாலும் இலங்கை வரலாற்றில் நேவி லெவன் கேஸ் என்ற குரூர அடையாளத்தை கொண்ட இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவை மையப்படுத்திய பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட வழக்கை யாரும் இலேசில் மறக்க முடியாது. கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடத்தப்பட்ட இந்த தமிழர்கள், அதாவது தமிழ் பேசும் மக்கள், முஸ்லிம்களும் உள்ளடங்கியிருந்தனர். திருகோணமலை மற்றும் கொழும்பு உட்பட்ட கடற்படை தளங்களில் தடுத்து வைக்கப்பட்டு அதன் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தர்களாக மாறிக்கொண்டார்கள்.
கப்ப பணத்திற்காக இந்த குரூரமான கடத்தல்களும் படுகொலைகளும் இடம்பெற்றன. இந்த படுகொலையில் சிக்கியவர்கள் அதிகமாக பதின்ம வயதை கொண்டவர்கள், இளையவர்களும் இருந்தார்கள். அவர்களில் இருவர் தந்தையும் மகனுமாக இருந்த குரூரமும் இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியாக பணியாற்றியவரும் பின்னர் ஒரு காலத்தில் அட்மிரல் ஆஃப் the fleet என்ற ஸ்ரீலங்கா கடற்படையின் அதி உயர் நிலையை பெற்றவருமான வசந்த கரன்னாகொட இந்த கடத்தல் சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டார். ஆனால் பின்னர் கோட்டாபாயவின் ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவருக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் கைவிட்டது. எனினும் இப்போது இந்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் பதினைந்து மீண்டும் எடுக்கப்படும் என ஆட்சி மாற்றத்திற்கு பின்னாலான காட்சிப்படுத்தல்கள் வரும் நிலையில் ஒருவரை கடத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பாக இன்னொரு ஸ்ரீலங்கா கடற்படையின் தளபதி கைது செய்யப்பட்டமை இங்கு முக்கிய விடயம். இதே போலவே கிழக்கில் இடம்பெற்ற குரூரங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள pillaiyan இன் சகாவான இனியபாரதி எனப்படும் கே புஷ்பகுமாருடன் தொடர்புடைய சில இடங்கள் கடந்த வார இறுதியில் கிழக்கில் சல்லடை தேடுதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டன. குறிப்பாக தம்புலுவில் மகாவித்தியாலயத்துக்கு அருகில் உள்ள வீதியில் இயங்கி வந்த இனிய பாரதியின் பணியகம், தம்புலுவில் பிரதான வீதியில் இருந்த அவர்களின் முகாம், தம்பட்டை பகுதியில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவற்றில் கடந்த வார இறுதியில் தீவிரமான சோதனைகள் நடத்தப்பட்ட போது சில பாதாள அறைகள் இனிய பாரதியின் பணியகத்திலும் வதிவிடத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டதான புதிய பரபரப்பு தகவல்கள் வெளிப்பட்டுள்ளன. இதனை அடுத்து இனிய பாரதியின் இன்னொரு சகாவான தொப்பி மனாப் என அழைக்கப்படும் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரான விக்னேஸ்வரனும் கடந்த வார இறுதியில் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவால் அதிரடியாக தூக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதால் இலங்கை தீவில் வடக்கு தெற்கு ஆக காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக ஸ்ரீலங்கா படையினர் மீதும் அவர்களால் இயக்கப்பட்ட தமிழ் குழுக்கள் மீதும் குரூரங்கள் மற்றும் திகில்களின் நிழல்கள் அதிக அளவில் பதிவது தற்போதைய சமகாலத்தால் உறுதிப்படுத்தப்படுகின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரைன் மீதான சமாதானம் குறித்து ரஷ்யா இன்னும் பத்து பன்னிரண்டு நாட்களுக்கு இடையில் சாதகமான பதிலை வழங்க வேண்டும் என்ற ஒரு புதிய காலக்கெடுவை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று நிர்ணயம் செய்தார். இது அவர் முன்னர் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கு வழங்கிய ஐம்பது நாள் காலக்கெடுவை அரை பங்காக குறைத்திருக்கின்றது. புட்டின் இந்த விடயத்தில் ஒரு உடன்பாட்டுக்கு வரவில்லை என்றால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளையும் அதிக வரிகளையும் விதிக்கும் எனவும் ட்ரம்ப் நேற்று கராராக குறிப்பிட்ட பின்னர்தான் காசாவிற்கு நிவாரண உதவிகளும் ஒரு போர் நிறுத்தமும் தேவை என்ற நிலைப்பாட்டையும் ஒத்துக்கொண்டார். நேற்று மாலை நியூயார்க்கின் நகர மையத்தில் உள்ள மிக உயரமான கட்டிடத்தில் ஒரு ஆயுததாரி ஒரு காவல்துறை அதிகாரி உட்பட்ட நான்கு பேரை படுகொலை செய்த பின்னர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்ட பின்னணியில் ஸ்காட்லாந்தில் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமருடன் சந்திப்பை நடத்தி கொண்ட போது ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு இந்த புதிய கால கெடுவை நிர்ணயித்தார். அமெரிக்காவில் வாழும் மக்களை விட அங்கு அதிகமான துப்பாக்கிகள் புழக்கத்தில் இருப்பதால் அமெரிக்காவில் இவ்வாறான துப்பாக்கி தாக்குதல் துன்பியல்கள் மற்றும் அது சார்ந்த பலிகள் தொடரும் பின்னணியில் தான் நியூயார்க்கில் நேற்று ஒரு புதிய தாக்குதல் இடம்பெற்றது. இந்த தாக்குதல் ட்ரம்பை ஓரளவுக்கு அசைத்தாலும் அவர் தனது ஸ்கொட்லாந்து பயணத்தை தொடர்கின்றார். இந்த நிலையில்தான் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்ப தயாராக நாடுகளின் பட்டியலிலும் சற்று உயர்வு ஏற்படுகின்றது. பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவுடன் ஒருங்கிணைந்து காசாவுக்கு வான்வழியாக உணவு மற்றும் மருத்துவ பொருட்களை வீச தமது நாடுகளும் உதவி செய்ய போவதாக ஜெர்மனியும் ஸ்பெயினும் தற்போது அறிவித்துள்ளன. இந்த வான்வழி உதவிகள் ஆகஸ்ட் முதல் வாரத்தில், அதாவது இந்த வாரம் ஆகஸ்ட் பிறக்கின்றது, இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் என தெரிகின்றது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையோ வான்வழியாக காசாவுக்கு உணவுப் பொதிகள் மற்றும் நிவாரணப் பொதிகளை வீசுவதை விட தரை வழியாக நிரந்தரமான உதவிகள் சென்றடைவதற்கு தான் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துகின்றது. ஆனால் மேற்குலக நாடுகளோ தரைவழி விநியோகத்தை விட தற்போது வான்வழி உதவிகளில் வேறு வழியின்றி அவதானத்தை செலுத்துவது தெரிகின்றது. இந்த நிலையில் காசாவின் நிர்வாகம் தொடர்பாக பலஸ்தீன அதிகார சபை தலைவர் முகமது முஸ்தபா புதியதொரு துருப்புச்சீட்டை அடித்து காசா மீதான கட்டுப்பாட்டை ஹமாஸ் தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற புதிய நிலைப்பாட்டை அழுத்தமாக முன்வைத்துள்ளார். பலஸ்தீன அதிகார சபை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை காசா மீதான நிர்வாக கட்டுப்பாட்டை கொண்டிருந்தமை நீங்கள் அறிந்த விடயம். ஆனால் அதன் பின்னர் இடம்பெற்ற தேர்தலில் தான் ஹமாஸ் வெற்றி கொண்டு அதன் பின்னர் ஹமாஸ் இன்று வரை காசாவை நிர்வகித்து வரும் நிலையில் காசா மீண்டும் பலஸ்தீன அதிகார சபையின் கீழ் வர வேண்டும் என்ற இந்த துருப்புச் சீட்டு பலஸ்தீன அதிகார சபை தலைவரால் அளிக்கப்படுகின்றது. நியூயார்க்கில் நேற்று இடம்பெற்ற பிரான்ஸ் மற்றும் சவுதி ஆகிய நாடுகள் ஏற்பாடு செய்த ஐக்கிய நாடுகள் சபையின் டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இரண்டு தேசங்களின் தீர்வு குறித்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஹமாஸ் காசா மீதான தனது கட்டுப்பாட்டை கைவிட்டு தனது ஆயுதங்களை பலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தையும் முன்வைத்தார். பலஸ்தீன அரசு மட்டுமே முழு காசா பகுதியையும் ஆளும் திறன் கொண்டது என்றும் அதற்குத்தான் அந்த உரிமை இருக்கின்றது என்றும் பலஸ்தீன நிர்வாக சபையின் தலைவர் குறிப்பிட்டாலும் நிச்சயமாகவே ஹமாஸ் இந்த நிலைப்பாட்டை ஏற்காது என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பலஸ்தீன அதிகார சபை தலைவர் ஹமாஸ் அமைப்பை நாய்களின் மகன்கள் என சர்ச்சைக்குரிய வகையில் அழைத்த நிலையில் இந்த கோரிக்கை வருகின்றது. காசாவின் இந்த மாநாட்டை அமெரிக்கா புறக்கணித்த விடயம் நீங்கள் அறிந்தது. இது ஒரு தவறான யுக்தி, அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இஸ்ரேல் யூத பிரச்சனைக்கு இரண்டு தேசங்களின் தீர்வு என்பது ஒரு தவறான யுக்தி என அமெரிக்கா கண்டித்து இந்த நேற்று இந்த மாநாட்டை புறக்கணித்தது. அத்துடன் பிரான்ஸ் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்க போவதாக குறிப்பிடுவது ஒரு ஸ்டண்ட் எனவும், அதாவது ஒரு காட்சிப்படுத்தல் எனவும், இதனால் பலனில்லை எனவும் ட்ரம்ப் மீண்டும் விமர்சித்திருக்கின்றார். ஆனால் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பிரான்ஸ் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிப்பதாகவும் அவ்வாறு செய்யும் முதலாவது ஜி செவன் நாடாக பிரான்ஸ் இருக்கும் எனவும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் அறிவித்த நிலையில் பிரான்சின் இந்த நடவடிக்கை அர்த்தமற்றது என அமெரிக்கா தனது கராரான நிலைப்பாட்டை தொடர்ந்து முன்வைப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.